N sixty News பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பரமபாக்கியம். வாழ்க்கையில் பல கோயிலுக்கு போயிருக்கோம், பாடியிருக்கோம், உலகத்தில் எல்லா மூலையிலையும் பாடியிருக்கோம். ஆனால் இங்கே பாடுறது அப்படின்றது எனக்கு ரொம்ப வருஷ கனவு. நம்ம வடலூர் சன்னிதானத்தில் அது மிகப்பெரிய மகான். அவர் சொன்ன அவர் கருத்துக்கள் அவரே சொன்னார். நான் கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு அவரே சொல்லிட்டு போனார். அப்படின்னா நம்ம அவரோட அவர் சொன்ன நெறிமுறை, அவர் கோயிலுக்கு வந்தால் போகாது, அவர் சொன்ன நெறிமுறைகளில் அவர் எப்படி நம்ம வழி நடக்கணும்னு சொல்கிறாரோ அந்த வழியில் இந்த சுய ஒழுக்கம், இது நற்பண்புகள், இதெல்லாம் நம்ம கடைப்பிடிச்சி நம்ம வந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஒளி கிடைக்கும் என்பது சத்தியம், ஒரு பெரிய வளம் கிடைக்கும் என்பது சத்தியம். அந்த வகையில் இன்றைக்கி நாங்கள் வந்து எங்கள் குழுவோடு வந்து இங்கே பாட வந்திருப்பது கச்சேரின்றது வேறு, ஆனால் இது வந்து மிகப்பெரிய பாக்கியம் வாழ்க்கையில். நான் என்னுடைய மகன் அபிஷேக் எங்கள் குழுவினரோடு இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் இது நாங்கள் நினச்சி வந்ததில்லை. இங்கே பத்மேந்திரா அவர்கள் சொல்லி யார் என்ன சொல்லியிருந்தா கூட அவர் வள்ளல் பெருமாள் ஆசைப்பட்டதுனால தான் நாங்கள் இங்கே வர முடிஞ்சது, எல்லாம் யாராலையும் வர முடியாது. எனவே மிகப்பெரிய பாக்கியம் இந்த சந்நிதிக்கு வந்து வந்தது எங்களுக்கு கண்டிப்பாக. ஏன்னா அகவல் பாடினால் நல்ல தகவல் வரும்னு ஒன்று உண்டு. நான் அகவல் பாடி முடித்த உடனே எனக்கு உடனே இந்த இந்த வாய்ப்பு கிடச்சிது, இந்த பாக்கியம் கிடச்சிது அப்படின்னா இது வந்து முழுக்க முழுக்க நம்ம சுவாமிகளோட அருளால் தான். மிக்க நன்றி இந்த வாய்ப்புக்கு. இந்த சன்மார்க்க சபையினர் அத்தனை பேருக்கும், இந்த தொண்டர்கள் அத்தனை பேருக்கும், இந்த அன்னதானம் வழங்குகின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய கோடி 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 நமஸ்காரங்கள். ரொம்ப சந்தோஷம்.
N sixty News பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.